அயர்ந்த நித்திரை நம்மை அடிமைக்கு கொண்டு போக வைக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அவன் அவன் பலி செலுத்தினது நல்லதுதான், ஆனா அவன் தூங்குனது பெரிய தப்புதான். என்ன பலி செலுத்தும் போது என்ன வரக்கூடாது?
தூக்கம் வரக்கூடாது.
தூக்கம் வரக்கூடாது. என்ன பட்சிகள் இப்ப பறந்து வருது, ஏன்னா பலி மிருகம் துண்டிக்கப்பட்டு இருக்குது, அதை உண்ணும்படி பட்சிகள் பறக்கையில அதை அவன் பார்த்து வரட்டுறான். ஐயா இப்படி வரட்டுறான், அப்படி வரட்டுறான், எல்லாம் வரட்டுறான், வரட்ட முடியல. அதனால ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஈவு இறக்கம் பார்க்காம சில காரியத்தை வெட்ட வேண்டியதை வெட்டணும். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
ஈவு இறக்கம் பார்க்காம கொல்ல வேண்டியதை கொல்லணும். அப்படி கொல்லலைன்னா சில சுபாவங்கள் நம்மை விட்டு வெளியே போகாது. சுபாவம் என்ன பண்ணாது?
வெளியே போ.
இப்ப இஸ்ரவேல் ஜனங்க எத்தனை வருஷம் அடிமையில இருக்கு இருக்க இருக்கு தேவ திட்டம் என்னது? நானூறு வருஷம்.
நானூறு
ஆனா எத்தனை வருஷம் அடிமையா இருக்கிறாங்க?
நானூத்தி முப்பது
நானூத்தி முப்பது. அப்படின்னா நானூறு வருஷத்திலேயே உன் உபத்திரவம் முடிஞ்சிரும். என்ன பண்ணிருச்சுட்டா?
முடிஞ்சு.
இப்ப நானூறு வருஷத்திலேயே உன் பாடு முடிஞ்சிரும். ஆனா நீயா என்ன பண்ணிக்கிட்ட? முப்பது வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டீங்க அக்கா. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், சிலருடைய உபத்திரவத்தின் காலம் முடிவுக்கு வந்தும் நீங்க இன்னும் உபத்திரவத்துக்குள்ள இருக்கிறீங்க. எங்க இருக்கிறீங்க? உன் உபத்திரவத்தின் காலம் தேவனுடைய பார்வையில முடிவுக்கு வந்துருச்சு. உபத்திரவத்தினுடைய காலம் தேவனுடைய பார்வையில முடிய போகுது. ஆனா